இந்த கும்மி ஆட்டத்தில் தலையில இருக்கக்கூடிய 72,000 சூட்சும நாடிகள் முதல் கொண்டு நமது மனிதனுடைய பாதத்தில் இருக்குது எல்லா நரம்பு மண்டலத்துக்கான பொத்தான் சொல்லக்கூடிய சுவிட்ச் அங்கதான் இருக்குங்களாமாங்க. பாதத்தினுடைய கீழே தான் பிரெயினுக்கு போகக்கூடிய, மூளைக்கு போகக்கூடிய அத்தனை நரம்புகளினுடைய சுவிட்ச், ஆரம்ப சுவிட்ச் அங்கதான் இருக்கு. அப்ப இது செருப்போ அல்லது ஷூவோ போடாம வெறுங்காலில் இது நம்ம ஆடும் போது அக்கு பஞ்சர், அக்கு பிரஷர் என்கின்ற ஒரு புதிய விதமான மருத்துவ பலன் நமக்கு எல்லாத்துக்குமே கிடைக்குதுங்க. இதுல இருக்கிறவங்க எல்லாம் உண்மையில் சொல்ல போனா அவ்வளவு சீக்கிரம் குழப்பமோ கவலையோ பிரச்சனையோ கண்டிப்பா உங்களை தாக்காது. ஏன்னா உங்களுடைய மூளைக்கு தேவையான ரத்த ஓட்டமும் மூளைக்கு தேவையான காற்றோட்டமும் இதுல அதிகமா கிடைக்குதுன்னு அறிவியல் விஞ்ஞானம் சொல்லுதுங்க. அப்ப இத கத்துக்காதவங்க எல்லாம் நிச்சயம் இங்க கத்துக்கிட்டவங்க கொஞ்சம் இருக்கீங்க, கத்துக்க போறவங்களும் கொஞ்சம் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நான் ஒரு அன்பான வேண்டுகோள் கொடுக்குறேன். நம்ம ஆசிரமத்திலங்கப்பா கொஞ்சம் பேர்த்துக்கு ஒரு 50-100 பேர்த்துக்கு அடிக்கடி முதுகு வலி, இடுப்பு வலி, கால் வலி, கை கால் வலி இப்படியெல்லாம் தொடர்ந்து சொல்றது உண்டு. இப்ப நான் யோசிக்கும் போது அதெல்லாம் நிச்சயமா உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. ஏன்னா இதுல கத்துக்கிட்டவங்க சமீப காலமா ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கவும் மாட்டாங்க, மாத்திரை வாங்கியிருக்கவும் மாட்டாங்க, ஊசி போட்டிருக்கவும் மாட்டீங்க. எந்த மருத்துவ சிகிச்சையும் உங்களுக்கு தேவையே இல்லை. அந்த அளவுக்கு இறைவன் நல்ல குருக்கள் மூலம் அந்த ஒரு மிகப்பெரிய உடல் நலத்தையும் மனபலத்தையும் கொடுத்திருக்காரு. உடல் பலம் மனபலம் ரெண்டும் சேர்ந்தா நம்ம வாழ்க்கையினுடைய விதி பலம் சரியா இருக்கும் பாங்க. நீங்களாம் ஜாதகமே பார்க்க வேண்டியதில்லை, ஜாதகமே பார்க்க போகவே வேண்டாம். ஏன் தெரியுங்களா? இந்த கும்மி ஆட்டத்தின் மூலம் உடல் நலம் மனபலம் ரெண்டுமே நமக்கு கிடைச்சிட்டா அது ஆன்ம பலம் ஆன்மீக பலம்னு அர்த்தம். நீங்கெல்லாம் உண்மையா ஆன்மீக பலம் பெற்ற அதிர்ஷ்டசாலிகள் தான் சொல்லணும். அதனால இந்த நல்ல வாய்ப்புக்காக உங்ககிட்ட நாங்க ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்க எப்பப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ, ஏதாவது ஒரு லீவு நாள், ஏதாவது ஒரு விசேஷ நாட்கள்ல மாதத்திற்கு 2 நாள், 15 நாளைக்கு 1 மணி நேரம் நம்ம ஆசிரமத்துக்கு வந்து உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு நீங்க இந்த மருத்துவ சிகிச்சை கொடுக்க வரணும்னு அன்போடு வேண்டிக்கிறோம்.
எல்லாமே இங்கே ஆஸ்பத்திரி இருக்கிறவங்க அவசியம் வந்து கலந்துக்கணும்.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இங்க இருக்க கொஞ்சம் வயசானவங்க எல்லாம் அல்லது நடுத்தர வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாம் உண்மையில் இன்னும் இதை நம்பவில்லை. இன்னும் மருந்து மாத்திரை இருந்தாதான் நமக்கு உடம்பு சரியாகும் சரியாகும் சரியாகும்னு அந்த மருந்து மாத்திரை மோகத்துல அந்த போதையில விழுந்துட்டாங்க. அப்ப அதுல இருந்து வெளிக்கொண்டு வரணும்னா இதை போல மிகப்பெரிய சமூக விழிப்புணர்வு எல்லா தர மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தணுங்க, எல்லா மக்களுக்கும். அதுவும் இல்லாம நகர்ப்புற மக்கள் இன்னைக்கு எல்லாமே சாப்பிடுறதுக்கு முன்னால் ஒரு மாத்திரை, சாப்பிட்டதுக்கு பின்னால ஒரு மாத்திரை, டாய்லெட் போகணும்னா ஒரு மாத்திரை, போகக்கூடாதுன்னா ஒரு மாத்திரை, தூக்கம் வரணுங்கிறதுக்கு ஒரு மாத்திரை, காலையில எந்திரிக்கணுங்கிறதுக்கு ஒரு மாத்திரை, மாத்திரை மாத்திரை மாத்திரை, மருந்து மருந்துன்னே அவங்களுடைய உணவு எல்லாமே மருந்தா மாறிடுச்சுங்க. மருந்து போலதான் உணவு இருக்கணும், ஆனா மருந்தே உணவா இருக்கக்கூடாது. இப்ப மிகப்பெரிய ஒரு மருத்துவ அல்லது ஆரோக்கிய விழிப்புணர்வு இந்த புத்தகம் அல்லது பெரிய பெரிய விஷயங்கள்ல இல்ல, உங்க எல்லாத்துக்கிட்டையும் அந்த விழிப்புணர்வு இருக்கு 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 என்று கூறி பார்த்தவங்களும் இதை விரும்பினவங்களும் கட்டாயம் நீங்க தயவு செய்து இந்த கலையை நீங்கள் நேசியுங்கள். இதுல கலந்துக்கணும், கண்டிப்பா கத்துக்கணும்னு கொஞ்சம் யோசியுங்கள். மருந்து மாத்திரை இல்லாத வாழ்க்கை, மருத்துவ சிகிச்சை இல்லாத உலகம் உருவாகணும்னா அது உங்ககிட்ட இருந்துதான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கூறி நீங்கள் அனைவரும் என்றென்றும் குறையாத நிறைந்த அன்பு, அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம், அருள், அறிவு, அதிர்வு, ஆற்றல், ஐஸ்வர்யங்கள், அதிர்ஷ்டங்கள், அனுகிரகங்கள், ஆசீர்வாதங்களோடு நீங்கள் அனைவரும் எல்லா நலமும் வளமும் பலமும் திறமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க வளர்க வளம் பெருக வளர்ந்தோங்குக என்று அனுதினமும் உளமாற உயிரார தியானித்து பிரார்த்தித்து நீங்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ இந்த பிரபஞ்சம் உங்களை அனுதினமும் வாழ்த்திக் கொண்டே இருக்கும், வாழ்த்திக் கொண்டே இருக்கும், வாழ்த்திக் கொண்டே இருக்கும். நன்றி தங்கங்களே.